வேலை செய்ய வைப்பது என்பது நிதி சுதந்திரம் அடைய முக்கியமான ஒரு படியாகும். இதை அடைய சில முக்கியமான வழிகள். முதலில் உங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை சேமிக்க வேண்டும், குறைந்தது பத்து முதல் இருபது சதவீதம் வரை. அந்த சேமிப்பை பல்வேறு முதலீடுகளில் போடவும். எயூகா, பங்கு சந்தை, நீண்ட காலத்திற்கு உயர் வருமானம் தரக்கூடியது. பரஸ்பர நிதிகள், நிபுணர்கள் மூலம் முதலீடு செய்யப்படுவது. கட்டணமைப்பு நிதிகள், பாண்ட்ஸ், குறைந்த ஆபத்து, நிலையான வட்டி. ரியல் எஸ்டேட், சொத்து மதிப்பு வளர்ச்சி மற்றும் வாடகை வருமானம். உயர் வட்டி கடன்கள், கிரெடிட் கார்டு, பர்சனல் லோன் முதலீட்டை விட வட்டியை அதிகம் சாப்பிடும். இவற்றை முதலில் தீர்க்கவும். குறைந்த வட்டி கடன்கள் மட்டுமே எடுக்கவும். ஒரே வருமானத்தை நம்பி இருக்காதீர்கள். பக்க வருமானம் தேடுங்கள். பக்கத் தொழில், வாடகை வருமானம், டிவிடெண்ட் முதலீடுகள். நிதி புத்தகங்கள் படிக்கவும். படிப்படியாக முதலீட்டு அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். சிறிய தொகையை தொடர்ந்து முதலீடு செய்தால் கூட்டு வட்டியால் அது பெரிய தொகையாக வளரும். மாதம் ஐந்தாயிரம் ரூபாய், பன்னிரண்டு சதவீதம் வருடாந்திர வட்டியில் இருபது ஆண்டுகளில் ஐம்பது லட்சம் ரூபாய். மருத்துவ காப்பீடு, வாழ்க்கை காப்பீடு போன்றவற்றை எடுத்துக் கொள்ளுங்கள்.